கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு செவன் சீட்டர் காரு, ஒரு நிறைய பேர் மார்க்கெட்டில் தேடிட்டு இருக்க ஒரு வண்டி sumo grande தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரண்ட் லுக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்க்ராட்சு, டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. மெயினாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் வண்டி, செவன் டபுள் ஒன் அப்படிங்கிற நம்பரு. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்த்துடலாம். பாருங்கள், சைடு லுக்குமே அப்படி தான் தெளிவாக இருக்கும். பாடி அவுட்லுக் அவ்வளோ நீட்டாக இருக்குது. டயர் எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட பேக் சைடும் நல்லா க்ளீனாக தாங்க இருக்குது. மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப வந்து தெளிவான பெயிண்டிங்கில் தான் இருக்குது வண்டி. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்த்துடலாம். இது எல்லாமே வந்து அழுக்கு தான், ஸ்க்ராட்சு எதுவுமே கிடையாது. பாடியில் வாட்டர் வாஷ் பண்ணலை, பண்ணால் பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து ஒரு கிளியராக இருக்கும் வண்டி. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். இன்டீரியர் இந்த மாதிரி தான் இருக்குது. சீட் கவர்லாம் ஓகே, நல்லா இருக்குது. டேஷ்போர்டுமே டீசெண்டாக இருக்குது. டாப் ரூஃப் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேக் சீட்டும் நல்லா தாங்க இருக்குது. சீட் கவர்லாம் இப்போதைக்கு மாற்றுற மாதிரி இருக்காது. தேர்ட் ரோ சீட்டுமே சேம் அதே மாதிரி தான், நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஓவராலாக இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நமக்கு நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு sumo grande. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு டைகோர் இன்ஜின் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. வண்டி இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வண்டியில் கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் கார் நம்ம போட்டுட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.